வணக்கம் நேர்களே. 24ஆம் திகதி 7ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாகவும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றி பெறுவதற்கான சூழலும் அமைகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் அமைத்துக் கொள்ளுங்கள். திடீர் அதிர்ஷ்டம், பெரிய மனிதர்கள் உதவிகள், தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாகவே இந்நாள் அமைகிறது. இடபராசி நேயர்களே, இன்றைய நாள் எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். தன்னம்பிக்கையும் தைரியத்துடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மிதுனராசி நேயர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைந்தாலும் மனதிலே ஏதோ இனம் புரியாத கவலைகள் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். எனவே தன்னம்பிக்கையும் தைரியம் அதிக தேவையான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. பொறுமையுடன் செயலாற்றுங்கள். பல காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். கடகராசி நேயர்களே, தடைகளை வென்று தைரியத்துடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். பிரச்சனைகளை கண்டு அஞ்சாதீர்கள். தெளிவான முடிவெடுங்க. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். இறை வழிபாடு மிக மிக அவசியம். சிம்மராசி நேயர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான உதவிகள், ஒத்தாசைகள் நிச்சயம் கிட்டும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இந்நாள் அமைகிறது. கன்னிராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த தடைகள் விலகும். பெரிய மனிதர்களின் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ஆசைகள், எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான சூழல் உருவாகும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாகவே அமைகிறது. துளாராசி நேயர்களே, உங்கள் சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். பிறரை நம்பி ஒப்படைக்கும் காரியங்களில் இழுபறி, தடைகள், தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு நிச்சயம் வெற்றியாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. யாரையும் நம்பாதீர்கள். வீண் தடைகள், தாமதங்கள் வரும். சட்ட சிக்கல்கள் ஏற்படுவதற்கு சூழலும் உருவாகும். பொறுமையும் நிதானமும் தேவை. பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் தடைகளை வென்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றலாம். தனுசு ராசி நேயர்களே, நல்ல வாய்ப்புகள் உருவாவதற்கான சூழல் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். நிதானமும் பொறுமையும் அவசியம். வார்த்தைகளை பாவிப்பதில் அவதானமாக இருங்கள். இன்றைய நாள் நீங்கள் பல விடயங்களை சாதிப்பதற்கான சூழல் உருவாகும். மகர ராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும்.
எதிர்பார்த்த வருவாய்கள் உங்கள் கரங்களை வந்தடையும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழலும் தென்படுகிறது. எனவே வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கும்பராசி நேயர்களே, மனதிடம் சிறந்து விலகும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழலும் அமைகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு யோகம் நிறைந்த ஒரு நல்ல நாளாகவே தென்படுகிறது. மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்கள் செயல் திறமைக்கு மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். மனமகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும்.